இந்த சமூகத்துல கல்வி நிச்சயமா மிகப்பெரிய ஆயுதம். ஆனா அது விளிம்பு நிலை சமூகமான திருநர் மக்களுக்கு கிடைக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. வாழ்வாதாரம், இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகள்லாம் எதிர்த்து நிறைய திருநர் மக்களால உயர்கல்வி படிக்க முடியாம போகுது. அதுக்காக எல்லாருக்கும் எல்லாம் திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டத்துக்கு கீழே மாசம் ஆயிரம் ரூபாய் ஊக்குவிக்கும் வகையில தமிழ்நாடு அரசு கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வகையில இன்னொரு திட்டமும், திருவிழா காலங்கள்ல கூட்ட நெரிசல்களை கட்டுப்படுத்துறதுக்கும் போக்குவரத்து மேலாண்மைகளுக்கும் ஊர்காவல் படையில திருநர் மக்களை ஈடுபடுத்த வைக்கிறது. எல்லா ஊர்காவல் படையினர் மாதிரியும் மதிப்பூதியம், சீருடை, உயரிய பயிற்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு செயல்படுத்த அரசு இந்த எல்லாருக்கும் எல்லாம் திட்டத்திலையும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இன்னொரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். முதல் கட்டமா தாம்பரம், சென்னை, ஆவடி போன்ற பகுதிகளில் திருநர் மக்களுக்கு பயிற்சி அளிச்சு ஊர் காவல் படையில சேர்க்கப்படும்னு அறிவிச்சிருக்காங்க. இப்படி விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய சமூக மக்களான திருநர் மக்கள்ல கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் முன்னுரிமை, எல்லாருக்கும் எல்லாம்னு இன்க்ளூட் பண்ணுனா மட்டும்தான், இன்க்ளூசிவா யோசிச்சா மட்டும்தான் இங்க நிறைய மாற்றங்களுக்கு வர முடியும். அதை தான் அரசு, தமிழ்நாடு அரசு, நம்முடைய திராவிட அரசு எல்லாருக்கும் எல்லா திட்டத்திலையும் திருநர் மக்களையும் இணைச்சிருக்காங்க. எனக்கு இந்த திட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி வருங்காலம் திருநர் மக்களையும் இந்த சமூகம் உள்ளடக்கி இப்படி விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய சமூக மக்களான திருநர் மக்கள்ல கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் முன்னுரிமை, எல்லாருக்கும் எல்லாம்னு இன்க்ளூட் பண்ணுனா மட்டும்தான், இன்க்ளூசிவா யோசிச்சா மட்டும்தான் இங்க நிறைய மாற்றங்களுக்கு வர முடியும். அதை தான் அரசு, தமிழ்நாடு அரசு, நம்முடைய திராவிட அரசு எல்லாருக்கும் எல்லா திட்டத்திலையும் திருநர் மக்களையும் இணைச்சிருக்காங்க. எனக்கு இந்த திட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி வருங்காலம் திருநர் மக்களையும் இந்த சமூகம் உள்ளடக்கி கண்ணியமா வாழ்றதுக்கும் சுயமரியாதையோட வாழ்றதுக்கும் நிறைய விஷயங்களை நடக்கும், மாற்றங்கள் வரும் அப்படின்னு நான் முழுசா நம்புறேன். அதுக்காக என்னுடைய மிகப்பெரிய நன்றி.